உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அன்பு உள்ளம் கண்ட சகோதர சகோதரிகளே, காசு பணம் தாங்கன்னு நாங்கள் கேட்க வரல. காசு பணம் நாங்கள் தர்றோம், வீடு தாங்கன்னு கேட்டு வர்றோம். 2 ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருக்கிறோம், வீடு கிடைக்கல. 20 ஆண்டுகளாக மக்கள் சேவையில் உள்ள அட்வொகேட்டும் ஜேர்னலிஸ்டும் சமூக ஆர்வலருமான சமூக பணிகளுக்கான டாக்டர் பட்டம் பெற்ற சகோதரர் முகமது அனாஸ் MABL அவர்கள் 20 ஆண்டுகளாக என்ன செய்கிறாங்கனாக்கா பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 2 ஆண்டுகளாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. சென்னையில் என்னென்ன பணிகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஆனால் வீடு கிடைக்கல. அப்போ ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆதரவற்றோருக்கான இல்லம் அமைப்பதற்காக வீடு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சென்னையில். வீடு இருக்கக்கூடியவங்க நல்ல உள்ளம் கொண்டவங்க, நல்ல மனம் கொண்டவங்க, அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் ஆரம்பிக்கக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாரும் இணைந்து நம்ம செய்ய வேண்டும். சென்னையில் எந்த இடத்துல வீடு இருந்தாலும் நாங்கள் ஒரு கான்டாக்ட் நம்பர் தர்றோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆதரவற்றோரை ஆதரிப்பவர் மறுமை நாளில் நானும் அவரும் இப்படி இருப்போம், இணைந்திருப்போம் என்று 2 விரலை காட்டி சொல்றாங்க. அப்ப இணைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் உதவி செய்யுங்கள். உடனே தொடர்பு கொள்ளுங்க. இறைவன் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தாருக்கும் நல்லருள் புரிவானாக. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கு குறிப்பாக என்ன செய்யுங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த அறிவிப்பை நம்ம ஏன் செய்கிறோம் அப்படின்னா, சும்மா வாட்ஸ்அப்பில் வந்த தகவலுக்காக நம்ம அந்த அறிவிப்பு செய்யலை. இதை வந்து ஒரு அட்வொகேட்டை நம்ம கன்சல்டிங் பண்ணிட்டு தான் நம்ம இந்த அறிவிப்பை செய்கிறோம். என்ன அப்படின்னா, உங்கள் பள்ளிவாசலை மறுபடியும் ஒரு முறை EC போட்டு பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா இன்றைக்கு வந்து பல பள்ளிவாசல்களை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வக்ஃபு வாரிய சட்டத்துக்கு கீழே தான் பள்ளிவாசல்லாம் இருக்குது. அப்போ அந்த சொத்துக்களை பூராமே இன்றைக்கு அரசு கையகப்படுத்த பார்க்குறது, மத்திய அரசு. இப்போ சில இடங்கள் அப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க. வந்து பள்ளிவாசல் சொத்து கிடையாது, இது வந்து புறம்போக்கு நிலத்தில் நீங்கள் பள்ளிவாசலை கட்டியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பள்ளிவாசல்களை இடிக்காமல் தகர்க்கிறது. இதுதான் ஒரு வித்தியாசமான இது. எங்கேன்னா அங்கிட்டு இங்கிட்டுலாம் நடக்கக்கூடாது, இங்கே நடக்கணும். நடக்குது. ஏன் திருச்சியில் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துக்குங்க. திருச்சியில் திமுக அரசு KN Nehru அபகரிக்க பார்க்குறாரு, பார்க்குறோமா இல்லையா? அதனால் பள்ளிவாசல் நிர்வாகிகள் எல்லாருமே என்னென்னா, ஒரு முறை உங்களுடைய அந்த பள்ளிவாசல் நம்முடையது தானா, நம்முடையது தான், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பள்ளிவாசல்களை குறிவைத்திருக்கிறார்கள். பள்ளிவாசல்களை வந்து இன்றைக்கு அபகரிக்கணும் அப்படிங்கிற, ஏன்னா இங்கே வந்து இடிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. வெளி மாநிலங்களில் இடிச்சு போடலாம், இங்கே நம்ம இடிக்க முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஏன்னா இங்கே அதிகமான இயக்கங்கள், வலுவான அந்த கட்சிகள், பல தலைவர்கள், பல மாற்று மத சொந்தங்கள் நமக்கு குரல் கொடுப்பதற்காக பல கழகங்கள் இருக்கிறது. இங்கே போட்டோம் விதை அப்படின்னா கழகமாய்ப்போம். வட மாநிலங்களில் அப்படியெல்லாம் சகோதரர் தோல் திருமாவளவன் மாதிரியோ இன்னும் பல தலைவர்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கு சமகாலத்தில் வாழக்கூடியவர்கள். அப்போ அவங்கெல்லாம் இன்றைக்கு சகோதரர் ராசாவாக இருந்தாலும் சரி, திருமுருகன் காந்தியாக இருந்தாலும் சரி, இப்படி ஏகப்பட்ட சகோதரர் நமக்கு குரல் கொடுக்கிறது என்பது வேறு. நம்முடைய குரல் வலை நெரிக்கப்படும் போது நமக்காக ஒருவர் அங்கிருந்து குரல் கொடுப்பது என்பது வேறு.
Queen brownie home maker, normal brownie, ragi, சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு 7305418115 வாட்ஸ்அப் மட்டும்.
அப்போ அப்படியான சகோதரர்கள் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறார்கள். சட்ட ரீதியான போராட்டங்களையும் சமூக ரீதியான போராட்டங்களையும் எடுப்பார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். அப்போ சாஹின் பாக் மாதிரி மாறி போயிடும். ஆகையால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லைன்னு அறிவிச்சிட்டா என்ன ஈஸியாக அரசு எடுத்துக்கலாம்ல. இன்றைக்கு திருச்சி இடத்துக்காக போகிற பல ஏக்கர் கணக்கில் உள்ள இடம், பல கோடி ரூபாய் போகக்கூடிய அந்த இடத்த வந்து இன்றைக்கு பூங்கா கட்ட போகிறோம்னு சொல்லி பெரிய பிரச்சனையாக்கி அதை வந்து கடைசி வரைக்கும் அபகரிக்கக்கூடிய ஒரு சூழலே வைத்திருக்கிறார்கள். அப்போ வந்து ஸ்டாலின் அவருடைய பார்வைக்கு இதெல்லாம் போகுதா என்னன்னு தெரியல. வக்ஃபு சொத்துக்காக உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் என்ன செய்கிறீங்கன்னாக்கா போராடுகிறோம் என்பது காட்டி கொண்டிருக்கிறீர்கள். அப்போ திருச்சி போன்ற இடங்கள்லாம் வக்ஃபு சொத்துக்கள் அப்போ ஆக்கிரமிக்கப்படுகிறதே. அப்போ ஜனாசா வந்து அடக்கம் பண்ணுற இடத்த முத கொண்டு விட மாட்டாங்களே. அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல் போய் கொண்டிருக்கிறது. ஆகையால் ஜமாத் நிர்வாகிகள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, அட்வொகேட்டுகளை வச்சு முறையாக அணுகி இதை நீங்கள் வந்து ஒரு ஈசி போட்டு பார்த்துக்குங்க. அப்படி அதில் ஏதாவது கோளாறு இருந்துச்சு அதை சட்ட ரீதியாக எப்படி எதிர்கொண்டு மீட்க வேண்டும் என்பதையும் நீங்கள் என்ன செய்யுங்கன்னாக்கா அந்த அட்வொகேட்டுடைய ஆலோசனைப்படி செய்து கொள்ளுங்கள். பாருங்கள் நமக்கு என்ன சூழல்னு. இந்த நாட்டை போராடி நம்ம வேர்வையை சிந்தி ரத்தத்தை சிந்தி நம்முடைய முன்னோர்கள் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து இந்த நாட்டையே நம்ம இந்த இடத்த நிலத்தை மீட்டு கொடுத்தோம்னா, மீட்டு கொடுத்த அன்னம் முட்டு சோத்தை தின்னுட்டு பொண்ணை முட்டு கழுதையை மேய்ச்சது ஒரு கதை அப்படி சொல்லுவாங்க. ஆனால் உண்ட வீட்டுக்கே துரோகம் பண்ணுறது இருக்குல்ல, அது ஒரு கதை. அப்போ இந்த நாட்டுக்காக போராடியவர்கள் மீதே ஆக்கிரமிப்பு பட்டம் சுமத்தி அந்த இடத்த திரும்பவும் அரசு எடுத்துக்கிற பார்க்குது அப்படின்னாக்க, அப்போ எந்த மாதிரியான சூழலில் நாம் நடத்தப்படுகிறோம்? சுதாரிப்பு இல்லாமல் போயிட்டோம். ஆரம்பத்தில் நம்மகிட்ட சுதாரிப்பு இல்லை. எனிமி ப்ராப்பர்ட்டின்னு விட்டுட்டு போனாங்கல்ல. பாகிஸ்தானில் உள்ளவங்களும் இந்தியாவுக்காக போராடி இருக்கிறாங்க. இந்தியானா அப்போ எல்லாம் பங்களாதேஷ் பாகிஸ்தான்லாம் ஒன்றா தானே இருந்துச்சு, காஷ்மீர்லாம். அப்போ அவர்களும் இந்த நாட்டில் சுதந்திரம் வாங்குறதுக்காக போராடி இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை எனிமியாக, அந்த ப்ராப்பர்ட்டி பேரே எனிமீஸ் ப்ராப்பர்ட்டி, விட்டு சென்ற சொத்துக்களுக்கு பேர் வந்து அல்லாவின் பேரால் விட்டுட்டு போயிட்டாங்க, அந்த நாட்டுக்கு போயிட்டாங்கல்ல.
நாடு பிரியும் போது அதுக்கு பேரே எனிமி, அந்த சொத்து பேரே வந்து நம்மளை எதிரியாக்கி வச்சிருக்கிறான் பாருங்க. அப்போ கிரிக்கெட் மேட்ச்சில் எப்படி எதிரியாக பார்க்காம இருப்பான்? அப்படி தானே காட்டி காட்டி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னாக்கா, இன்னும் சொல்ல போனால் பாகிஸ்தானில் இந்த மாதிரி வந்து அங்கே உள்ள சில விளங்காத முட்டாள் முஸ்லீம்கள் பள்ளிவாசலை கோயிலை இடித்தா, கோயில் சொத்தை அபகரித்தா, அதை கவர்மெண்ட்டு தலையிட்டு அவர்களுடைய உரிமை வாங்கி கொடுத்து பள்ளி அங்கே உள்ள கோயிலை கட்டி கொடுக்கறது. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே கோயில் உள்ளே இருக்குது, சிவலிங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி கோயிலை இடிக்கிறார்கள், பள்ளிவாசலை இடிக்கிறார்கள். அங்கே கோயிலை கட்டி கொடுக்குறாங்க, புனர் நிர்மாணம் பண்ணுறாங்க, பராமரிக்கிறதுக்கு காசு கொடுக்குறாங்க. பாகிஸ்தான் நீங்கள் எதிரி நாடு நீங்கள் எழுதி வச்சிருக்கிற, ஆனால் இங்கே இந்த கோயிலின் பெயரால் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த கடவுளின் பெயரால் பள்ளிவாசலை இடிக்கிறாங்க, பள்ளிவாசலை அபகரிக்க பார்க்குறாங்க. யாருக்கிட்ட? நம்ம தான் இந்த நாட்டுக்கு வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே. அண்ணல் காந்தியடிகளுக்கு அது தெரியும். உங்கள்கிட்ட கேட்டால் இன்றைக்கி தெரியுமா? நீங்கள் லெட்ரு எழுதி கொடுத்துட்டு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த கூட்டத்துக்கு எப்படி தெரியும்? காந்தியடிகளுக்கு தெரியும், சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு தெரியும், வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு தெரியும், நேருவுக்கு தெரியும், இந்திரா காந்தி அவர்களுக்கு தெரியும். இப்படி இறந்து போனவர்களுக்கு தான் இது தெரியும். இப்பொழுது உயிரோடு உள்ளவர்களுக்கு இது தெரியாது. அதுவும் சங்கிகளுக்கு சுத்தமாக தெரியாது. எடுத்து சொல்ல வேண்டிய கட்டத்தில் கட்டாயத்தில் நாமெல்லாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இதெல்லாம் வந்து இஸ்லாமியருடைய பங்கு இந்தியாவுடைய சுதந்திரத்திற்கு அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி ராஜேந்திர சச்சார் அவருடைய கமிஷன் சொன்ன பிறகுதான் முஸ்லீமுக்கே தெரியுது. ஆர் ராசா சொன்ன பிறகுதான் இஸ்லாமியருக்கே தெரியுது. அதுக்கு முன்னாடி நம்மளே வந்து நமக்கே தெரியாது நம்முடைய வரலாறு. இப்போ தானே சோசியல் மீடியா வந்த பிறகு, இயக்கங்களெல்லாம் கட்சிகளெல்லாம் வந்த பிறகு, மாற்று மத சொந்தங்கள் எடுத்து சொல்லி சொல்லி அப்போ அவர்கள் நூல் எழுதி இஸ்லாமியுடைய தியாகங்களை பற்றி எழுதி மக்களுக்கு சொன்ன பிறகு, வரலாறுடைய குறிப்புகளை எடுத்து காட்டிய பிறகுதான், ஆஹா ஆதாரம் இருக்கியா, நம்ம தான் அந்த நாட்டுக்கு நம்முடைய முன்னோர்கள் தான் அதிகமாக போராடி இருக்கிறார்கள், நம்மளும் இந்த நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி, நம்மளாம் அந்நியத்தா மாதிரி, நம்மளை வந்து காஷ்மீர் தீவிரவாதி மாதிரி, நம்மளை பாகிஸ்தான்காரன் எதிரி மாதிரி, ஆவுன்னா ஏன் பாகிஸ்தான் போ பாகிஸ்தான் போன்னு சொல்கிறான். அப்போ அதுக்கப்புறம் தான் நமக்கே தெரியுது. அப்போ இன்னும் நம்மளுடைய சமுதாயத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டி இருக்கிறது. ஆகையால் இஸ்லாமியர்கள் விழித்து கொள்ளுங்கள், ஜமாத்தார்கள் தெள்ள தெளிவாக இந்த விஷயத்தை நீங்கள் நம்ம வந்து அசால்ட்டாக நினைக்க வேணாம், எதையுமே சாதாரணமாக நினைக்க வேணாம். ஃபஸ்ட்டு மைக் ஆஃப் பண்ணுவான், பாங்கு சத்தம் இதாக இருக்குது, எங்கே நடந்துச்சு, ஃபஸ்ட்டு இங்கே நடக்காது, வடநாடுகளில் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் நடக்கு, நம்ம உட்காந்து அப்படியே டிவியில் பார்த்துக்கிட்டு இருப்போம், செல்ஃபோனில் வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கிட்டு இருப்போம். கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா, திருச்சியிலேயோ பெங்களூரில் நடக்கும், அப்புறம் மெட்ராஸில் நடக்கும், அப்புறம் மதுரையில் நடக்கும், அப்புறம் திருச்சியில் நடக்கும். கடைசியில் நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள பள்ளிவாசலில் பாங்கு சத்தத்தை ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்பாங்க. அப்புறம் நான் அங்கே சொத்தை ஆய்வு பண்ண வர்றோம் அப்படின்பாங்க.
நடந்துச்சா இல்லையா? எத்தனை ஊர்கள் அந்த மாதிரி நடந்துச்சு. அப்போ போராட்டம் ஆர்ப்பாட்டத்துக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அது அப்படியே நின்றும். அப்போ இப்படி இருக்கும்போது நீதிமன்றங்கள் மேல் முழுமையாக நம்பிக்கை இல்லை, நீதிபதிகள் மேல் நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவங்க வந்து கூட்டு மனசாட்சியின்படி என்றைக்கு பாபர் மசூதிக்கு தீர்ப்பளித்தார்களோ அன்னைக்கே நம்ம நம்பிக்கையெல்லாம் செத்து போச்சு, நம்ப முடியல. ஆனால் ஒரு சில நபர்கள் இருக்கிறார்கள், ஒரு சில நல்ல நீதிபதிகள் இருக்கிறார்கள். நல்ல தீர்ப்பளித்த ஹெச் ராஜா மனநோயாளின்னு சொல்லிட்டு தீர்ப்பளிச்சாங்களா இல்லையா? நல்லா டாக்டர்கிட்ட காட்டணும்னு சொல்லி மத கலவரத்தை தூண்டக்கூடாது ஹெச் ராஜா அப்படின்னு சொல்லி இப்போ திருப்பரங்குன்ற பிரச்சனை தீர்ப்பளித்தாரா இல்லையா தமிழகத்தில்? அந்த மாதிரியான நல்ல நீதிபதிகளும் இருக்கிறார்கள். இருந்தாலும் இஸ்லாமியர்கள் நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நிர்வாகிகள் ஈசி போட்டு பார்த்துக்கொள்ளும் என்பதுதான் நாம் இதிலிருந்து சொல்லக்கூடிய செய்தி. வாஹிரதான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.